கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்களை இந்த நாளிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய தயவுக்காக நம்ம நன்றி சொல்லி இந்த நாளிலே நாம் வேதத்தை தியானிப்பதற்கு முன்பாக நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு துதியோடு கூடிய ஒரு ஸ்தோத்திர பாடலை பாடி நாம் எல்லாரும் சேர்ந்து ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவர் இயேசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன். எனது மணவாளனே, நாமும் சொல்ல சொல்ல உள்ளமெல்லாம் துள்ளுதையா, உம் நாமம் சொல்ல சொல்ல உள்ளமெல்லாம் துள்ளுதையா, உம் அன்பை பாட பாட, உம் அன்பை பாட பாட, இதயமெல்லாம் இனிக்குதையா, இதயமெல்லாம் இனிக்குதையா. எனது மணவாளரே, என் இதய ஏக்கமே, இனியவரே இயேசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன், நான் உம்மைத்தான் தேடுகிறேன். ஆண்டவரே, உங்களுடைய நல்ல அன்புக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் நன்றி சொல்லுகிறோப்பா. எங்கள் மேலே வச்சிருக்கிற உங்களுடைய கருணை, எங்கள் மேலே வச்சிருக்கிற உங்களுடைய மகா பெரிய இரக்கத்துக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். இந்த பூ உலகத்தில் உம்மை தவிர எங்களுக்கு யாருண்டு?
பரலோகத்தில் உம்மை தவிர வேற ஒரு விருப்பம் எங்களுக்கு இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரே, நாங்கள் பூமியில வாழ்ந்தாலும் பரலோகம் சென்றாலும் நீங்க தான் ஆண்டவரே எங்களுடைய துணையாக தஞ்சமாக இருக்கிற நல்ல தயவுக்காய் நன்றி. யாரெல்லாம் இப்பொழுது எனக்கு யாருமே சகாயம் இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்க துணையாயிருந்து நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அப்படி செய்கிற நல்ல கிருபைக்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளை, வாசிக்கும்படியாக சங்கீதம் 73 அதனுடைய 25வது வசனத்தை வாசிக்கிறேன். பரலோகத்தில் உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேற விருப்பம் இல்லை. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வாசித்து கேட்ட வேத வசனத்திலே ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே இந்த பூமியிலே வாழும் போதும் அல்லது மரித்த பிறகு நித்தியத்திற்கு செல்லும் போதும் அவனுக்கு யார் அடைக்கலமாக அல்லது கடைசி வரைக்கும் கூட வருகிறவராக யார் இருப்பார் என்பதை மிக தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு வேத வசனம். இந்த வசனத்தில் இந்த சங்கீதக்காரன் 73 சங்கீதத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, துன்மார்க்கன் செழித்து இருக்கிறதை கண்டு ஒரு தேவனை நம்புகிற ஒரு பிள்ளை, ஐயோ என் வாழ்க்கையில் எவ்வளவு பாடுகள், எனக்கு இவ்வளவு துன்பங்கள், துன்மார்க்கர்களெல்லாம் இந்த பூ உலகத்தில் நல்ல சுகமாக தங்கி இருக்கிறாங்களே என்று சொல்லி அவன் மேலே கொண்ட பொறாமையினாலே இருதயத்துக்குள்ளிருந்து ஏற்பட்ட ஒரு குமுறலாக இந்த சங்கீதத்தை வெளிப்படுத்துகிறார். அதில் மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, துன்மார்க்கரின் வாழ்வை நான் காண்கையில் வீம்புகாரராகி அவர்கள் மேல் பொறாமை கொண்டேன் என்று நம்ம பார்க்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலக மக்களை தேவனை அறியாமல் வாழக்கூடிய துன்மார்க்கமாக அசுத்தமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை பார்க்கும்போது நமக்கு தோணும், ஐயோ இவங்க வாழ்க்கை எவ்வளவு நல்லா இருக்குது, அவங்க வாழ்வை பார்க்கும்போது அவங்க மேலே நமக்கே ஒரு பொறாமை வரும். அவன் ஏமாற்றுகிறான், பொய் சொல்கிறான், மற்றவர்களுடைய பொருட்களை அபகரித்து கொள்ளுகிறான், துன்மார்க்கமான வழிகளிலெல்லாம் நடக்கிறான், ஆனால் அவனுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கிறது போலையும், நானும் ஒவ்வொரு நாளும் அப்படியே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், துன்பப்பட்டு கொண்டிருக்கிறேன்னு சொல்லி நம்முடைய உள்ளத்துக்குள்ளே சில நேரம் இப்படிப்பட்ட எண்ணங்கள் நமக்கு தோன்றலாம். ஆனால் ஆண்டவர் அந்த சங்கீதத்தில் அந்த துன்மார்க்கனுடைய முடிவை ஆண்டவர் அவனுக்கு அழகாக அந்த சங்கீதக்காரனுக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். அங்கே சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, நாள்தோறும் நான் வாதிக்கப்பட்டும், 14 வசனத்தில், நாள்தோறும் நான் வாதிக்கப்பட்டும் காலைதோறும் தண்டிக்கப்பட்டும் இருக்கிறேன். துன்மார்க்கன் வாழ்ந்திருக்கிறான், நான் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த மனுஷன் சோர்ந்து போகிறதை பார்க்கிறோம்.
ஆனால் ஆண்டவர் அவனுடைய முடிவை அவனுக்கு காண்பிக்கிறார், அந்த துன்மார்க்கனுடைய முடிவை காண்பிக்கிறார். அங்கே வேதம் சொல்லுகிறது 16வது வசனத்தில், இதை அறியும்படிக்கு யோசித்து யோசித்து பார்த்தேன், நான் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசித்து அவர்கள் முடிவை கவனித்து உணரும் அளவும் அது என் பார்வைக்கு விசனமாக இருந்தது. 18வது வசனத்தில், நிச்சயமாக நீர் அவர்களை சறுக்கலான இடங்களில் நிறுத்தி பாழான இடங்களில் விழப்பண்ணுகிறீர். பார்த்தீங்களா, துன்மார்க்கனுடைய வீழ்ச்சி முடிவு பயங்கரமாக இருக்கும், அவன் நிலைக்க முடியாது, அவன் விழுந்து போவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை உங்கள் கண்களுக்கு முன்னால் தெரியாட்டாலும் அவனுடைய வாழ்க்கை நித்தியம் பயங்கரமாக இருக்கும். இதையெல்லாம் உணர்வடைஞ்ச உடனே அந்த சங்கீதக்காரர் உடனே சொல்றாரு, ஆண்டவரே, பரலோகத்தில் எனக்கு உம்மை அல்லாமல் யாருண்டு? பூலோகத்தில் உம்மை தவிர வேற எனக்கு ஒரு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி தேவனை அவர் அதிகமாக நேசிக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலையும் கூட நீங்கள் இப்படியெல்லாம் யோசித்து சில நேரம் மனம் தளர்ந்து போய் இந்த நீங்கள் ரட்சிக்கப்பட்டதை குறிச்சே உங்களுக்கு ஒரு கலக்கமும் ஒரு கவலையும் வந்திருக்கலாம். ஆமேன். இந்த நாளிலே கர்த்தர் சொல்கிறாரே, ஸ்தோத்திரம், பரலோகத்தில் அவரை அல்லாமல் நமக்கு யார் உண்டு? இந்த பரலோகத்திலையும் பூலோகத்திலையும் நம்ம எப்போவுமே நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் இருக்கிறார் என்றால் அவர் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அதனால் இந்த பூமியோட எல்லாம் முடிந்து போனது, அதுக்கப்புறம் வாழ்வே இல்லைன்னெல்லாம் யோசித்து கொண்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பாவத்திலும் அசுத்தத்திலும் கழித்து உங்கள் எதிர்காலத்தை கெடுத்து விடாதீர்கள். நீங்கள் இந்த பூமியிலே வாழுகிறது போல ஒரு நித்தியமாக பரலோகத்தில் வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கை இருக்கிறது. ஒருவேளை நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாமல், கிறிஸ்துவை விசுவாசிக்காமல், இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினாலே கழுகப்பட்டு பாவ மன்னிப்பை பெறாமல் நாம் மரித்து போவோம் என்று சொன்னால், அங்கே பரலோகம் என்கிற அந்த இடத்துக்கு பதிலாக நரகம் என்கிற கொடுமையான இடத்திலே போய் வேதனை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். ஆதலால் இந்த நாட்களிலே நானும் நீங்களும் மனம் திரும்பி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு பரலோகத்திலையும் பூலோகத்திலும் தேவனை மாத்திரம் மையமாய் கொண்டு வாழக்கூடிய ஒரு நித்திய வாழ்வுக்கு நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து பாருங்க. அவர் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செஞ்சு உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். அதனால் இந்த பூமியில் வாழும்போது சோர்ந்து போகாதீங்க. துன்மார்க்கர்கள் சிலப்போ வாழ்ந்து செழித்திருக்கிறது போல் இருக்கும், ஆனால் ரொம்ப நாளாக நீடிக்க மாட்டாங்க. அவங்க வாழ்வை திடீரென்று அவங்க விழுந்து மடிந்து நொறுங்கி போய் விடுவாங்க. நானும் நீங்களும் என்றென்றைக்கும் எழுந்து நிமிர்ந்து நிற்கும்படிக்கு கர்த்தர் உதவி செய்வார். உங்கள் உத்தமத்தை விட்டு விடாதீர்கள், பரிசுத்தத்தை விட்டு விடாதீர்கள், சாட்சி வாழ்க்கையை விட்டு விடாதீர்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நல்ல பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி. என் தேவனாகிய கர்த்தாவே, இந்த உலகத்தாரை பார்த்து நாங்கள் இடறி போகாமல் தேவன் மேல் முழுமையான நம்பிக்கை கொண்டு வாழ கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.